Hey all, welcome to my channel. It's Tuesday morning, new episode of my life. Two days vlog வந்து நான் அட்டாச் பண்ணியிருப்பேன். என்னன்னு சொல்லிட்டு பாருங்கள். இல்லை வீ vlog இது பிடிக்கல அப்படின்னா நீங்கள் தாராளமாக ஸ்கிப் பண்ணிக்கோங்க. செவ்வாய்க்கிழமை வந்துட்டு நான் பூஜை பண்ண வீடியோ தான் நான் போட்டிருக்கேன். அன்றைக்கி மார்னிங் வந்துட்டு மார்னிங் அண்ட் ஆஃப்டர்நூன் லஞ்ச் தான் எங்களுக்கு சாதம் தான். அதுவும் இந்த பொரிகடலை பொடி போட்டு கழனி புளிச்சாறு, வெண்டைக்காய் கத்திரிக்காய் போட்டு சின்ன வெங்காயம்லாம் போட்டு கழனி புளிச்சாறு வச்சுருந்தோம். ப்ளஸ் வந்துட்டு அந்த பொடி, அந்த பொரிகடலை பொடி அது கூட நல்லெண்ணெய் இல்லைன்னா நெய் ஊற்றி சாதம் குழைவா அந்த மாதிரி இருந்துச்சுன்னா சூப்பராக இருக்கும். குழந்தைங்களாம் அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்க. எங்கள் வீட்டில் நாங்கள் மோஸ்ட்லி இதுதான் பண்ணுவோம். தொட்டுக்க வந்து நார்த்தங்காய் ஊறுகாய் வச்சு உருளைக்கிழங்கு வறுவல் ப்ளஸ் வத்தலும் வச்சுருந்தோம். எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு கழனி புளிச்சாறுனா ரொம்ப பிடிக்கும். உங்கள் யாருக்கெல்லாம் கழனி புளிச்சாறு வந்து ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். எனக்கு மூணு வேளையும் கழனி புளிச்சாறு கொடுத்தா கூட நான் சாப்பிட்டுப்பேன். அந்த அளவுக்கு எனக்கு கழனி புளிச்சாறுனா ரொம்ப பிடிக்கும். அது கூட ப்ளஸ் வந்துட்டு மோர் வழக்கம் போல், அதாவது பாதாம் பிசின் கலந்து தான் குடிச்சிட்ருக்கேன். ஆல்ரெடி என் வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும். பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை வந்துட்டு வேல் பூஜைங்க. வெற்றிகரமாக அது பண்ணி முடிச்சதுக்கப்புறம் தான் என்னமோ எனக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருந்தது. அவ்வளோ ஹாப்பியாக இருந்தது. அந்த செவ்வாய்க்கிழமை எப்படா வரும்னு காத்திருக்கிற இருக்கிற மாதிரி இருந்துச்சு எனக்கு. எப்படா செவ்வாய்க்கிழமை வரும் அப்படின்னு இப்போ ஒவ்வொரு வாரம் எதிர்பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். அந்த அளவுக்கு வந்துட்டு எனக்கு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ஸோ பார்த்திங்கன்னா அடுத்த நாள் விநாயகர் சதுர்த்தியாக, அதனால் வந்துட்டு டூ டேஸ் விலாகும் நான் வந்து இதையே அட்டாச் பண்ணியிருக்கேன். சரிங்களா? ஃபஸ்ட்டு இந்த வாரம் என்னென்ன வச்சு நான் அபி அபிஷேகம் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்துட்டு நான் பன்னீர், அதுக்கு பிறகு வந்துட்டு தயிர் வச்சு அபிஷேகம் பண்ணியிருக்கேன். இந்த வாரம் வந்துட்டு வேறு அஞ்சு பொருள் வச்சு தான் நான் பண்ணியிருக்கேன். எக்ஸ்ட்ரா என்ன ஆட் பண்ணியிருக்கேன் அப்படின்னா விபூதி தான் நான் பண்ணியிருக்கேன். சரிங்களா? ஏன்னா விபூதி அபிஷேகன்றது அவ்வளோ நல்லது. விபூதி அபிஷேகம் பார்த்தா அப்படின்னா நம்ம கஷ்டம்லாம் தீரும், ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. சரி இந்த வாரம் வந்து விபூதி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சந்தன ஐ மீன் சந்தனன்றேன் சாரி தேன் வச்சு அபிஷேகம் பண்ணாமல் விபூதி ஆட் பண்ணிக்கிட்டேன் இந்த வாரம் வந்துட்டு. பன்னீர், சந்தனம், தயிர், விபூதி, பால், பால், தயிர், ஆமாம் சந்தனம், அச்சச்சோ மறந்துச்சுங்க. அஞ்சு பொருள் வச்சு நான் அபிஷேகம் பண்ணியிருக்கேன். சரிங்களா? பால், தயிர், சந்தனம், விபூதி, பன்னீர் இந்த அஞ்சு தான் வச்சு நான் இந்த வாரம் பண்ணியிருக்கேன். வாரம் வாரம் ஏதாவது அஞ்சு மாற்றி பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வாரம் அந்த அஞ்சு நான் சூஸ் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் வழக்கம் போல் வெத்தலை தீபம் தான். வெற்றிகரமாக பதினெட்டாயிரமோ பத்தொம்பதாயிரமோ மறந்துடுச்சு. அது நான் என்னன்னு சொல்லிட்டு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். சரிங்களா? வந்துட்டு நல்லெண்ணெயோ இல்லை வந்துட்டு தீபம் அந்த விளக்கேற்றுற நெய்ன்னு சொல்லுவாங்க அந்த இது, இல்லைன்னா நெய், இந்த மூணில் எது வேணாலும் நம்ம வந்து வச்சுக்கலாம். காம்பை வந்துட்டு கிள்ளி அதை விளக்குக்குள்ளே போட்டுட்டு அதுக்கு எண்ணெய் ஊற்றி அதுக்குள்ளே அதுக்கப்புறம் தான் போடணும். ஸோ போட்டு வழக்கம் போல் ரெட்டை திரி போட்டு ஏற்றுங்க, ஒரு திரி ஏற்ற வேண்டாம். சரிங்களா? ஏன்னா கணவன் மனைவி பிரிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்களாம். ஸோ அதுக்காக தான் ரெண்டு திரி போட்டு விளக்கேற்றணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நான் மோஸ்ட்லி வந்துட்டு ரெண்டு திரியை வந்து எல்லா விளக்குக்கும் போட்டுமே விளக்கு ஏற்றிடுவேன். நல்லபடியாக அபிஷேகம்லாம் முடிஞ்சு நல்லபடியாக நான் சாமி கும்பிட்டேன். அதுவே எனக்கு மனசுக்கு நிறைவாக இருந்துச்சு. கடைசியில் தூப தீபம் அது கம்ப்யூட்டர் சாம்பிராணி பத்தி இதெல்லாம் காமிச்சு கற்பூர ஆரத்தியெல்லாம் காமிச்சு நல்லபடியாக நிறைவாக நான் வந்துட்டு பூஜை முடிச்சு. நீங்கள் யாரெல்லாம் செவ்வாய்க்கிழமை பூஜை பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மறுநாள் விநாயகர் சதுர்த்தி அப்படின்றனால சாதம் சாப்பாடு எங்கள் வீட்டில் சிம்பிள் தான். ஏன்னா சாம்பார் வைக்கணும், ஆனால் மறுநாளும் புதன்கிழமை சாம்பார் வைக்கணுமே அப்படின்னால இன்றைக்கி வந்து களி புளிச்சாரே வச்சாச்சு. நெய்வேத்தியம் பார்த்திங்கன்னா பச்சை பயிறு தான் நான் வச்சுருந்தேன். பால் அதில் கொஞ்சம் போல் தேன் கலந்து வச்சு வச்சுருந்தேன் நான். என்னோடய அழகர் நல்லா இருக்காரா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். நீங்கள் முருகருக்கு பேர் வைக்கிறத என்ன மாதிரி பேர் வைப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காமல் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அன்றைக்கி செவ்வாய்க்கிழமை நைட்டுன்றதுனால, ஏன்னா நைட்டே கோலம் போட்டால் தான் காலையில் சாமி கும்பிட வந்துட்டு வசதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்துட்டு எல்லா விசேஷத்துக்குமே எங்கள் வீட்டில் வந்து அரிசி மாவு கோலம் தாங்க போடுவோம். எங்கெல்லாம் அது ஒரு பழக்கமே இருக்குது எங்களுக்கு, அது வழக்கமாகவே நாங்கள் வச்சுருக்கோம். தரையும் வெள்ளை தரைனால பச்சரிசி மாவு அப்படியே போட்டோம்னா கோலம் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு நான் மஞ்சள் பொடி கலந்துருக்கேன். ஏன்னா அப்போ தான் கோலம் தெரியும் அப்படின்ட்டு இந்த மாதிரி அரிசி மாவு கோலம் போட்டு வெளியே வந்துட்டு இந்த மாதிரி செம்மண் கலந்து பண்ணுவோம். எல்லாம் நல்லதுனாலும் சரி கெட்டதுனாலும் சரி எங்களுக்கு வந்து பச்சரிசி மாவு கோலம் தான் போடுவோம். நீ நீங்கள் யாரெல்லாம் இந்த மாதிரி கோலம்லாம் போடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். அன்றைக்கி விநாயகர் சதுர்த்தி வந்து பிடி கொழுக்கட்டை ப்ளஸ் வந்துட்டு அது என்னது அந்த பூரம்லாம் வச்சு தேங்காய் மண்டை வெல்லம்லாம் வச்சு நெய் கலந்து அந்த இது பூரண கொழுக்கட்டையை செஞ்சாங்க. அம்மா வந்து பார்த்திங்கன்னா இப்படியே செஞ்சுருவாங்க, அவங்களுக்கு அது நல்லா வந்துடும். எனக்கு வந்துட்டு வராது. நான் பண்ணுறதா என்ன பண்ணுவேன்னா கண்ணாடி கவரில் எண்ணெயை தடவி அதில் மாவை தட்டி பூரத்தை அந்த ஒரு சைடு வச்சு அதை அப்படியே மடிச்சிருவேன் நான். நான் வந்து அப்படி தான் பண்ணுவேன். ஏன்னா எனக்கு அப்படி பண்ணால் தான் ஈஸி. அம்மாலாம் அந்த காலத்து ஆளுங்க பார்த்தீங்களா எப்படி சுருட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இது அதனால் வந்துட்டு அவங்களுக்கு அது வந்து செஞ்சு செஞ்சு பழக்கம் அப்படின்றதுனால வந்துருச்சு. நான் ட்ரை பண்ணேன், எனக்கு வரல. எதுக்கு வம்பு வேஸ்ட் பண்ணக்கூடாது, ஏன்னா சாமி கும்பிட லேட்டாச்சு, மார்னிங்கே சாமி கும்பிடணும், கொஞ்சம் நேரம் தான் இருக்குதுன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க அந்த சதுர்த்தி வந்துட்டு. அதனால் காலையில் அவசர அவசரமாக எல்லா ஏற்பாடும் பண்ணிகிட்டு இருந்தோம். சாமி கும்பிட்றதுக்கு உண்டான எல்லா ஏற்பாடும் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அம்மாவே எல்லாமே பண்ணிகிட்டு இருந்தாங்க. பூரணம்லாம் வச்சு எல்லாமே ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. நான் வந்துட்டு எல்லாமே செஞ்சு இது மாதிரி அம்மா வந்து கொழுக்கட்டை செஞ்சு செஞ்சு கொடுத்தாங்க. நான் அடுப்பில் நின்று வேக வச்சு எடுத்துட்டேங்க. நம்ம அதை மட்டும் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீண் ரிஸ்க்லாம் நான் எடுக்க விரும்பலை. அம்மாவே பண்ணுங்கம்மா நீங்களே அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா பார்த்தீங்களா எப்படி நல்லா பண்ணுறாங்க இல்லையா. இந்த மாதிரி நீங்கள்லாம் எப்படி பண்ணுவீங்க? நீங்கள் கொழுக்கட்டை வந்து அச்சு வச்சு பண்ணுறீங்களா இல்லை இந்த மாதிரி கையில் தான் பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஆனால் அச்சு வாங்கணும்னு நினைப்பேன், அது என்னமோ ஒவ்வொரு டைமும் முடியாமல் போயிடுது. ஏன்னா அம்மாவே ஈஸியாக செஞ்சுருவாங்க, அதை போட்டு என்னத்தை வாங்கிட்டு போ, நான் இருக்கிற வரைக்கும் நானே செஞ்சுக்கிறேன் அப்படின்ட்டுருவாங்க. நான் அதான் நெக்ஸ்ட் டைமாச்சும் அந்த இது வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன் அச்சு. நீங்கள் வந்து என்ன மாதிரி கொழுக்கட்டை வச்சு என்ன மாதிரிலாம் செஞ்சு சாமி கும்பிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். உங்களுக்கெல்லாம் விநாயகர் சதுர்த்தி எப்படி போச்சுன்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். சரி, இதை பார்த்தீங்களா பூரணம் வைக்கிறாங்களா? ஃபஸ்ட்டு அந்த மாவை வந்து உருட்டி அந்த மாதிரி செஞ்சு வச்சுருவாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு உள்ளுக்குள்ளே அந்த பூரணம் வச்சு செஞ்சுட்டாங்க. ரொம்ப சிம்பிளாக கம்மியாக தாங்க பண்ணேன், யாருக்குமே கொடுக்கவும் முடியல. ஏன்னா தங்கச்சி ஆஃபீஸ்க்கு போகணும் சாமி கும்பிடணும் அப்படின்னு சொன்னதுனால ரொம்ப நிறையாலாம் போடலை. ஏன்னா போனால் அப்புறம் எல்லார் வீட்லேயும் கொடுப்பாங்க, வாங்கி வேஸ்ட்டாக போயிடும், சாப்பிட முடியாமல் போச்சுன்னா கஷ்டம். அதனால் நாங்கள் வந்து கொஞ்சமாகவே தான் இந்த இந்த வாரம் வந்து செஞ்சுருந்தோம். நாங்கள் பழங்கள்லாம் பார்த்திங்கன்னா விலை கூடங்க, எக்கு தப்பாக இருந்துச்சு விலை கேட்டுட்டு. அதான் சிம்பிளாக வச்சுக்கிருவோம் போதும். மெயினாக பிள்ளையாருக்கு பிடிச்சது கொழுக்கட்டை தான், அதனால் அது செஞ்சுருக்கோம் அப்படின்றனால கொழுக்கட்டை ரெண்டு வகையான கொழுக்கட்டை வச்சு நான் வந்துட்டு கருப்பு சுண்டல் தான் வச்சுருந்தோம். கருப்பு சுண்டல் வேக வச்சு தாளித்து வச்சாச்சு. அது கூட வந்து பொரி பொரிகடலை அவல், அதுக்கப்புறம் வந்து சக்கரை கலந்து இந்த மாதிரி நைவேத்தியம் வச்சாச்சு. ப்ளஸ் இது கூட வந்து கொய்யாப்பழம், விளாம்பழம். ஏன்னா அம்மாவுக்கு விளாம்பழம்னா ரொம்ப பிடிக்கும், எனக்கு வந்து விளாம்பழம் பிடிக்காது. ஸோ அதனால் வந்துட்டு விளாம்பழம் கொய்யாப்பழம் வச்சு அதுக்கப்புறம் ரெண்டு வாழைப்பழம், வெத்தலை பாக்கு எல்லாம் வச்சு நல்லபடியாக நிம்மதியாக மனசுக்கு நிறைவாக நாங்கள் வந்து சாமி கும்பிட்டோம். உங்கள் எல்லாருக்கும் இந்த விநாயகர் சதுர்த்தி எப்படி போச்சு, நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரி சாமி கும்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். எல்லோரும் சிலையெல்லாம் எனக்கும் வாங்கணும்னு ஆசைங்க. ஆனால் அந்த சிலையை கரைக்கிறதுக்கு கொண்டு போவாங்க பார்த்தீங்களா, அதனால் எனக்கு மனசே வராதுங்க. வாங்கிட்டு அந்த சிலையை எப்படிங்க கரைக்க முடியும் சொல்லுங்கள். இந்த பாருங்க, இவர் தான் எங்கள் வீட்டு விநாயகர். ஆவணி அவிட்டத்துக்கு போட்ட பூணூல் தான் அது. ப்ளஸ் வந்து அந்த லக்ஷ்மியும் விநாயகர் சரஸ்வதி சேர்ந்த மாதிரி இருப்பாங்க. இது தங்கச்சி தான் எல்லாமே பண்ணிகிட்டு இருந்தாங்க. நான் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். அதனால தான் நான் எடுக்காமல் அவங்கள வந்து எல்லாமே சாமி கும்பிட சொல்லிவிட்டு எல்லாருமே சாமி கும்பிட்டு முடிச்சிட்டோம். அது என்னமோ எனக்கு தெரிலங்க, விநாயகரை வாங்கினா அது கரைக்கணுமே அப்படின்றதுனால மனசு வராது. பட் ஆசை இருந்துச்சு. நான் அம்மாட்ட கேட்டேன் விநாயகர் வாங்கணுன்ட்டு, வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது மாதிரி எனக்கும் கஷ்டமாச்சு, வாங்கினா கரைக்கக்கூடாது அப்படியே வச்சுக்கிறணும் அப்படின்னு நினச்சேன். பட் அன்றைக்கி வாங்குறத நம்ம கண்டிப்பாக கரைச்சி தான் ஆகணுமாமே. அதனால வந்துட்டு நாங்கள் வாங்கலை. வீட்டில் இருக்கிற எங்கள் விநாயகர் ஃபோட்டோ இதுவே வச்சுட்டு அப்புறம் வந்து அன்றைக்கி கண்டிப்பாக மஞ்சள் பிள்ளையாரும் சாணி பிள்ளையாரும் வைக்கணுமா, சாணி எங்களுக்கு கிடைக்கல. அதனால் வந்துட்டு நாங்கள் மஞ்சள் பிள்ளையாரே வச்சு சாமி கும்பிட்டாச்சு. உங்களுக்கு எப்படி விநாயகர் சதுர்த்தி எப்படி போச்சுன்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். And thanks for வாட்சிங் my channel.